Morning to all friends. இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது double XL and triple XL nighty collection தான். சூப்பர்வான குவாலிட்டி ப்ரீமியமான காட்டனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 300 அபோவ் ஜிஎஸ்எம்ல வரக்கூடியது. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 220லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி பார்க்க போகிற நைட்டிஸ் என்னெல்லாம் அப்படின்றத ஓவர் வியூவாக பார்த்துடலாம். 230 ரூபாயில் வரக்கூடிய triple XL cotton nighty with zip. Then வந்து ரஜ்வாடி காட்டனில் 300 ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய சூப்பர்வான colourful nighties, lace work nighties and without zip. இது ரெண்டுமே 220ல் பார்க்க போகிறோம். ஆல் டைம் ஃபேவரட்டான சுங்குடி காட்டன் நைட்டி வந்து வித்தவுட் ஜிப் பேட்டர்ன் பார்க்க போகிறோம். ஃப்ராக் மாடல் வித் பஃப் ஸ்லீவில் சூப்பர்வான heart design and without zip collection ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு ஓப்பன் வியூ வந்து கொடுக்குறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா ஷால் நைட்டி, ஃப்ராக் மாடலில் ஷால் நைட்டி, ஷால் அட்டாச்சாக வரும். இது எல்லாமே ஃபுல் கம்ப்ளீட் கலெக்ஷனாக பார்க்க போகிறோம். ப்ரைஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக நைட்டிஸ் பார்க்கும்போது இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். இதில் இருக்க அத்தனை டிசைன்ஸ்லையுமே ஆறு ஆறு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் வரக்கூடிய காட்டன் நைட்டிஸ் தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், போடுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். தீபாவளி கலெக்ஷன் இப்போவே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. டெய்லி அப்டேட் மறக்காமல் செக் பண்ணிகிட்டே இருங்க. எல்லாமே நியூ மாடலில் side by side design introduce பண்ணிக்கிட்டே இருப்போம். ஓகேங்களா? அத்தனை பிராண்ட்ஸுமே இனிமேல் நம்மளோட நைட்டிஸில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல்ல ஒரு கேட்லாக் இருக்குது. அது என்னதுன்னு பார்த்துடலாம். ஓகேங்களா? ட்ரிபிள் எக்ஸ்எல்ல சூப்பரான சாஃப்ட் ரஜ்வாடி காட்டனில் அழகான geometrical mixed design. It's not a உருவம், உருவம் கிடையாது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகான டபுள் கலரில் பண்ணியிருக்கோம். பேரட் க்ரீன் வித் டார்க் க்ரீனில் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி டபுள் கலர் மிக்சடில் தான் எல்லாமே ஃபுல்லாக வரும். ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். செம ப்ரீமியமான குவாலிட்டி, நல்ல திக்கான ஃபேப்ரிக்காக இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இல்லை ஜிப்பு பார்த்தீங்கன்னா 7 இன்ச்சஸ் ஜிப்பு. ஓகேங்களா? ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி, நல்ல திக்கான ஃபேப்ரிக்காக இது மாதிரி நீட்டான ஒரு லுக்கில் இருக்கும். செஸ்ட் சைஸ் 50லேருந்து 52 இன்ச்சஸும் ஹைட் 60 இன்ச்சஸ் இருக்கும். ஓகேங்களா? ட்ரிபிள் எக்ஸ்எல் இருக்கவங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். சூப்பர்வான கலெக்ஷன். இதில் கலர்ஸ் பார்க்குறோம். இதோட சைட் ஃபுல் வியூவை நான் சைடில் கொடுக்குறேன், அதில் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா parrot green with dark green. Next colour பார்த்தீங்கன்னா dark green with parrot green. ரொம்ப அழகான கலர்ஸு, நல்லா டீப்பான யூனிக்லாம் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும் போடுறதுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா maroon with yellow, sorry maroon with green, radium green. Community டேப்பில் தான் ஃபுல் இமேஜ் போட்டுக்கிட்டு இருந்தோம். நிறைய பேருக்கு அதில் போய் பார்த்து செக் பண்ண தெரியல, இது எப்படி கம்யூனிட்டி டேப் பார்க்கணுன்னு கேட்குறீங்க. ஸோ நான் ஃபுல் இமேஜை வீடியோவிலே இனிமேல் 90% கொடுத்துருவேன். ஓகேங்களாயா? ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா ரேடியம் க்ரீன் வித் ரெட்டு உல்டா கலரு. நெக்கில் என்ன கலர் கொடுத்துருக்கோமோ சேம் கலர் தான் உங்களுக்கு ஸ்லீவுக்கு ஃப்ளோ ஆகும். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க், it's like ஒரு ரோஸ் மில்க் கலர் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ரோஸ் மில்க் கலரில் சூப்பரான ஒரு பீகாக் ப்ளூ கலர் மாதிரி அட்டாச்மெண்ட் வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்கும். அதோட உல்ட்டா டோட்டலாக ட்ரிபிள் எக்ஸ்எல்ல பார்த்தீங்கன்னா 6 கலர் இருக்குது. இது வந்து சைஸ் ட்ரிபிள் எக்ஸ்எல் சிங்கிள் பீஸோட ரேட்டு 230. 1 ஆர் 2 பீசஸ் எடுக்கிறீங்கன்னா காமன் ஆல் ஓவர் இந்தியாவுமே 40 ரூபாய் ஷிப்பிங் வரும். ஓகேங்களா? தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா மினிமம் 3 பீஸ்க்கு மேலே எத்தனை எடுத்தாலுமே free shipping for all over Tamil Nadu. தமிழ்நாட்டுக்கு வெளியிலேருந்து 3 நைட்டி 3 நைட்டிக்கு மேலே எத்தனை எடுத்தாலுமே 20 ரூபா தான் ஷிப்பிங் வரும். ஆனால் 3 நைட்டி கீழே ஒரு பீஸ் 2 பீஸ்னால் கம்பல்சரி காமனாக எல்லாருக்குமே 40 ரூபா ஷிப்பிங். ஓகேங்களா? நீங்கள் ஆல் ஓவர் இந்தியாவும் ஃப்ரீ ஷிப்பிங் தானே சிஸ்டர் கொடுப்பீங்க அப்படின்றத சொல்லலாம். கண்டிப்பாக 3 பீஸ்க்கு மேலே எடுக்கிறவங்க எல்லாருக்குமே ஃப்ரீ ஷிப்பிங் தான் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம் ஆல் ஓவர் இந்தியாவுமே. இந்தியா போஸ்ட்டில் இப்போ வந்து அதிகம் பண்ணியிருக்காங்க. அதனால தான், ஏன்னா எஸ்டி கொரியரில் அதர் ஸ்டேட் போடும்போது நிறைய பேருக்கு ரீச் ஆக மாட்டேங்குது. ரீச் ஆகிறதுக்கு நாள் ஆகுது. டெல்லி, உத்தரப்பிரதேஷ் அந்த சைட்லாம் போடும்போது ரொம்ப நாளாகுது. ப்ளஸ் வந்து ட்ராக் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ராஜஸ்தான் அந்த சைட்லாம் நைட்டி போடும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் நம்ம இந்தியா போஸ்ட் போடுறோம். இந்தியா போஸ்ட்டில் நம்ம போஸ்ட்டு போட்டு ஒரு 24 ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு மெசேஜ் வந்துடும், நார்மல் மெசேஜ். அதை ட்ராக் பண்ணி ஈஸியாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து நீங்கள் எந்த ஸ்டேட்டில் இருந்தாலுமே, எந்த காடில் இருந்தாலுமே, எந்த ஒரு கிராமத்தில் இருந்தாலுமே அதர் ஸ்டேட்டில் இருக்கவங்களுக்கு இந்தியா போஸ்ட்டில் போடுறோம்னா டோர் டெலிவரியாகவே கிடைக்கும். அதனால நீங்கள் வந்து அதை யோசிக்காதீங்க. டோர் டெலிவரி போடணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்தியா போஸ்ட்டில் தான் போடுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஃபர்தர்ஸ் டீட்டெயில்ஸ்க்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு அதுக்கு தக்கன நம்ம பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? ரொம்ப சூப்பர்வான குவாலிட்டி. சிங்கிள் பீஸோட ரேட்டு 230. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நமக்கு பார்க்க போகிற டிசைன் வந்து டபுள் எக்ஸ்எல்ல தான் இதுக்கப்புறம் பார்க்க போகிறோம். ட்ரிபிள் எக்ஸ்எல்ல ஒரு கேட்லாக் தான், அதை பார்த்து முடிச்சிட்டோம். டபுள் எக்ஸ்எல்ல நம்ம பார்க்க போகிறது ரஜ்வாடி மெட்டீரியல். சூப்பர்வான ரஜ்வாடி காட்டனில் ரொம்ப அழகான ஒரு ஃப்ளோரல் அண்டு ஒரு டாட்டட் டிசைன் மாதிரி கொடுத்துருக்குறோம். ரொம்ப சூப்பர்வாக இருக்கும். இதில் வந்து அழகான economic piping with cut work lace model கொடுத்துருக்குறோம். 300 GSMல வரக்கூடிய பியோர் காட்டன் நைட்டி. காட்டன் தான். நிறைய பேருக்கு இது ரேட்டு கம்மியாக இருக்குன்றதுனால காட்டனான்ற ஒரு டவுட் இருக்குது. ஷியோர் காட்டன் தான். உங்களுக்கு டெலிவரி இஷ்யூஸ் எப்படி இருக்கும், ஆன்லைன் பேமெண்ட்டே அப்படின்ற டவுட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு பீஸ் எடுத்து கூட செக் பண்ணி பார்த்துட்டு அகைன் அண்ட் அகைன் புக் பண்ணலாம். அதனால தான் அந்த ஒன் பீஸ் 2 பீஸ் கொடுக்குறது. அதுக்கப்புறம் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ரெகுலராக எத்தனை எத்தனை பீசஸ் வேணுமோ பை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கக்கூடியது வந்து சூப்பர்வான ஒரு ராயல் ப்ளூ கலர். ஓகேங்களா? It's like a dark royal blue colour. ரொம்ப சூப்பர்வாக இருக்கும். அதில் பிங்க் கலர் அட்டாச்மெண்ட் பார்க்குறோம். ஓகேங்களா? இதில் கலர்ஸ் எக்கச்சக்கம் இருக்குது. இதோட ஃபுல் வியூவுமே நான் சைடில் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? Blue, brown and rani pink, dark rani pink. ரொம்ப அழகாக இருக்குது கலர்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா it's like a dark maroon colour, குங்கும மரூன் கலர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா peacock blue colour. It's like a dark blue. ஓகேங்களா? இது எல்லாமே டோட்டலாக இந்த பர்டிகுலர் ரவுண்டட் டிசைன்லாம் 5 கலர் அவைலபிள் இருக்குது. Cut work lace model and சூப்பரான பைப்பிங் நைட்டியில், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலரை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸோட ரேட்டு 220 மட்டும்தான். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ரஜ்வாடி காட்டனில் ரொம்ப அழகான டபுள் கலர் நைட்டி. சிங்கிள் பீஸோட ரேட்டு 220 தான். செஸ்ட் சைஸ் 48 இன்ச்சஸும் ஹைட் 58 இன்ச்சஸும் இருக்கும். பியோர் காட்டனில் வரக்கூடியது. கலர்ஸ் எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து ஜிப் இல்லாத சூப்பர்வான காட்டன் நைட்டி, டபுள் கலரில் ரொம்ப அழகான டிசைன் வந்திருக்கும். ஃப்ரண்ட் வியூ இந்த மாதிரி தான் இருக்குது, ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதில் உல்டா பல்டா கலரோட சேர்த்து 6 கலர் வரும், ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும். டிசைன் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு யூனிக் டிசைனாக இருக்கும். நெக் என்ன கலரில் பண்ணியிருக்கோமோ அதே கலரில் தான் ஸ்லீவ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஃப்ரண்ட்டு வந்து இதை மாதிரி தான் வியூ வருது. ரொம்ப சூப்பராக இருக்குது கலர்ஸ் எல்லாமே. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ எக்ஸாக்டாக அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ப்ரீமியமான குவாலிட்டியில் ப்ளீட்ஸ் இல்லாமல் ஃப்ரீ சைஸில் வரக்கூடிய காட்டன் நைட்டி தான் இந்த பேட்டர்ன், ஓகேங்களா? அழகான பவு டிசைனுமே நம்ம கொடுத்துருப்போம். கலர்ஸ் எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். Blue with pink, pink with blue, green with brown, next வந்து ப்ரௌன் வித் க்ரீன், ஓகேங்களா? நல்ல ஒரு டார்க் க்ரீனு வித்து சூப்பர்வான ஒரு ஸ்டார் நெக் பேட்டர்ன் ஃப்ளோ பண்ணியிருப்போம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா it's like a dark black with grey colour, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா கிரே வித் பிளாக் கலர், ரொம்ப அழகாக இருக்கும். ஸ்டார் நெக் பேட்டர்னில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர்ஸ். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 6 கலர் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 220. 1 ஆர் 2 பீசஸ் எடுக்கிறீங்கன்னா 40 ருபீஸ் ஷிப்பிங்கும், மினிமம் 3 பீசஸ் எடுக்கிறீங்கன்னா free shipping for all over Tamil Nadu. தமிழ்நாட்டுக்கு வெளியில் இருக்கிறீங்கன்னா 20 ரூபா மட்டும் ஷிப்பிங் வரும், ஓகேங்களா? இந்தியா போஸ்ட்டுக்கு 20 ரூபா ஷிப்பிங் வரும். எஸ்டி கொரியர் ஃப்ரீ ஷிப்பிங், ஓகேங்களா? ரொம்ப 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 சூப்பர்வான குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து நம்மளோட ஃபேவரட் சுங்குடி காட்டன். சுங்குடியோட குவாலிட்டி உங்களுக்கு சொல்லவே வேண்டாம். 300 அபோவ் ஜிஎஸ்எம்மில் வரும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான fully stitched cotton nighty. Just இந்த மெட்டீரியல் மட்டும் நீங்கள் வெளியில் எடுக்கிறீங்கன்னா பெர் மீட்டருக்கே 150 ரூபா வரும் இந்த சுங்குடி மெட்டீரியல். பட் நம்ம ஸ்டிச் பண்ணி 2 மீட்டர் 2.5 மீட்டர் துணி எடுத்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி கொடுக்கக்கூடிய நைட்டியை ஜஸ்ட் நம்ம 230க்கு தான் கொடுக்குறோம். 230 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். பியோர் காட்டன், பியோர் சுங்குடி, 300 அபோவ் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடியது. ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். அழகான குவாலிட்டி. உங்களுக்கு பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இதனோட ஃபுல் இமேஜ் சைடில் வந்துடும், கேட்லாக் வியூ, ஓகேங்களா? கலர் பார்த்தீங்கன்னா பிங்க்கு, ஆரஞ்சு, கரும்பச்சை, டார்க் க்ரீனு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒய்லெட்டு, நல்ல ஒரு டார்க்கு கத்திரிப்பூ கலரு. அகெயின் நம்ம பார்க்க போகிறது சூப்பர்வான நேவி ப்ளூ, ஓகேங்களா? நல்ல ஒரு டார்க்கு கருநீல கலரு, சூப்பர்வான ஒரு டார்க் நேவி ப்ளூ. இதோட ஃபுல் டிசைன் நான் சைடில் கொடுக்குறேன். இது வந்து ஒரு மிக்ஸ்டு ஆஷ் ஒர்க் மாதிரி பண்ணியிருப்போம். ரொம்ப ரொம்ப சூப்பரான நைட் தீமில் வரக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா பாட்டில் க்ரீன் கலர், ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 6 கலர் இருக்குது. சிங்கிள் பீஸோட ரேட்டு 230, ஓகேங்களா? எவ்வளோ கிளியராக சொல்ல முடியுமோ அவ்வளோ கிளியராக சொல்லியிருந்தோம். ஆக்சுவலாக எதனால் இதை கொடுக்குறோம் அப்படின்னா, நிறைய பேர் ஒரு மாதம் கழித்து வந்து இந்த இதை எடுத்துகிட்டு வந்து ஃபுல் வியூ கேட்குறீங்க, அது கொடுக்க முடியும் எனக்கு.
நாள் ஆயிடுச்சுன்னா. இதுவே நான் வீடியோலேயே கொடுத்துட்டோம்னா உங்களுக்கு பார்க்க ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ நீங்கள் ஒரு மாதம் கழித்து பார்த்தாலுமே இதோட ஃபுல் வியூவே நீங்கள் ஈஸியாக இதிலே பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஃப்ராக் மாடல் வித்தவுட் ஜிப்பில் பஃப் ஸ்லீவ் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பரான கம்ஃபர்டபுளான பஃப் ஸ்லீவு, அழகான ஒரு சூப்பர்வான பார்டர் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். மல்டிபிள் ஃப்ளீட்ஸ் இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 240, ஓகேங்களா? வித்து அட்டாச்சு ரோப்போடு வரக்கூடியது. ஸோ நீங்கள் கட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். கம்ப்ளீட்டாகவே ஃப்ளீட்ஸ் இருக்கும். அதாவது ஸ்டொமக் கிட்ட மட்டும் சுருக்கு கிடையாது, இது கம்ப்ளீட்டாகவே சுருக்கு வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். ஃப்ளீட்ஸுமே நல்லா அயனிங் பண்ணி ஃப்ளாட்டாக கொடுத்துருப்போம். ஸோ பொஸ்ஸுன்னெலாம் காட்டாது, போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். மேலே கோட் மாடல் மாதிரி வரும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அதனோட ஃபுல் இமேஜ் சைடில் கொடுக்குறேன். Coat model with frock nighty with puff sleeve, ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இதை செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. அழகான இது ஒரு ஹேங்கிங் டிசைன் மாதிரி கொடுத்துருக்கோம். இதில் கிட்டத்தட்ட 6 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது வித் அட்டாச்சு ரோப், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா maroon with onion pink, next பார்த்தீங்கன்னா கிரே வித் பிளாக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா bottle green with pastel green, அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு dark navy blue with ash colour. இது வந்து பிளாக் கிடையாது, வீடியோவில் பிளாக் மாதிரி இருக்குது. இது வந்து கருநீல கலர், நேவி ப்ளூ சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கலர், டார்க் ப்ளூ கலர் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா மெரூன் வித் ஆனியன் பிங்க்கு, இது வந்து வெங்காயத்தாள் கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கலரு. ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு பேஸ்டல் கலரு. இது பார்த்தீங்க அப்படின்னா பாசிப்பயிறு green with bottle green colour, கரும்பச்சை கலர் வித் பாசிப்பயிறு க்ரீனு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு கிளியராக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோமோ அத்தனையுமே நம்ம சொல்லி தான் நம்ம ஆர்டர் எடுப்போம். இது வந்து frock nighty with puff sleeve வந்து 240 வரும், ஓகேங்களா? ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஃப்ராக் மாடல் வித் பஃப் ஸ்லீவில் சூப்பர்வான ஃப்ளீட்டட் காட்டன் நைட்டி. ரொம்ப அழகான ஹார்ட் டிசைன் கொடுத்துருப்போம். ஹார்ட் என்ன கலரில் கொடுத்துருக்கோமோ சேம் கலரில் வந்து நமக்கு சூப்பரான ஸ்லீவ் வருது. ஸ்லீவுமே கம்ப்ளீட்டாக நிறையா ஃப்ளீட்ஸ் கொடுத்து சூப்பர்வான அயனிங் பஃப் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். அட்ஜஸ்டபிள் ரோப்பு நம்மளுக்கு நைட்டி கலர்லேயே வருது. ஸோ கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே மல்டிபிள் கலர்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேட்ஸில் அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் எல்லோ கலர், வெந்தய கலர் வித்து கரும்பச்சை கலர். It's like a ப்ரௌனும் க்ரீனும் mix ஆன மாதிரி ஒரு கலர், நாட்டாக கருப்பு கலர், ஓகேங்களா? இதில் கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா சூப்பர் சூப்பர் கலர்ஸு எல்லாமே different different shades. Peach colour with maroon colour. அடுத்து பார்த்தீங்கன்னா maroon colour with violet colour. இது வந்து மரூன் மாதிரி இல்லை, இது வந்து ஒரு வயலட் மாதிரி, ஒரு வைன் கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு டார்க்கு வயலட் கலர் மாதிரி ஒரு ஷேடு. ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுவும் அந்த பீச்சோட காம்பினேட் பண்ணும்போது ஒரு சில்க் சாரிக்குள்ளே காம்பினேஷன் மாதிரி அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது, ஓகேங்களா?
இதுக்கு அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தோம்ல, க்ரீன் வித்து நம்மளோட மஸ்டர்ட் எல்லோ, அந்த இதோட உல்டா பீஸ், ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குது கலர்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வயலட் வித் மரூன் கலர். டோட்டலாக 6 கலர் அவைலபிள் இருக்குது. ஆறுமே பியூட்டிஃபுல்லான கலர்ஸு, பியூட்டிஃபுல்லான shades with U neck pattern and சூப்பரான ஒரு பைப்பிங் காட்டன் நைட்டி. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு நாம் பார்க்க போகிறது ஷால் நைட்டி. ஃப்ராக் மாடலில் ஷால் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். ரொம்ப சூப்பரான குவாலிட்டி, கலர்ஸுமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 240, ஓகேங்களாயா? ரொம்ப அழகாக இருக்கும். 240 ரூபாய் அட்டாச்சு ஷால் நைட்டி. டெஃபினட்டாக சொல்கிறேன், இந்த நைட்டிஸ் வந்து நீங்கள் 400 குறைஞ்சி இந்த நைட்டிஸ் நீங்கள் ஆன்லைனில் பை பண்ண முடியாது. 3 நைட்டிஸ் தான் 999க்கு கொடுத்துட்ருக்காங்க. Shawl attached pure cotton nighties in rich body. So மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு நீங்கள் 1000 ருபீஸ்க்கு 4 நைட்டி எடுத்து 40 ருபீஸும் நம்மகிட்ட வாங்கிக்கலாம். அவ்வளோ சூப்பரான குவாலிட்டி, ரொம்ப அழகான பேட்டர்னு, ஷால் மாடலு, டபுள் கலரில் வரக்கூடியது, ஃப்ராக் மாடல் வித் ஷால், ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு 240. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. சைடில் நான் ஃபுல் வியூமே கொடுத்துட்றேன், ஓகேங்களா? ஷாலை வந்து நீங்கள் ஃப்ளீட்ஸ் எடுத்து விரித்து கூட போட்டுக்கலாம். இது நாங்கள் அயன் பண்ணி வச்சுருக்கிறதுனால அப்படியே இருக்குது. நீங்கள் போடுறச்சே செம்ம சூப்பராக இருக்கும். நம்மளோட மெட்டீரியல் எல்லாமே நீங்கள் ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, சாயம் போகாது, சுருங்காது, பியோர் காட்டன் மெட்டீரியல், ஓகேங்களா? செம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த தர தீபாவளிக்கு நம்மளோட நைட்டிஸ் தான் அவங்க எல்லார் வீட்லேயுமே இருக்கணும். ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். டெய்லியுமே நம்மள்ட்ட அப்டேட் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வியாபாரம் பார்க்கணும், இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்ற அந்த மைண்ட் செட்டில் இருக்கவங்களும் நம்மள்ட்ட காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணி கொடுப்போம். ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. இதுக்கப்புறம் ஃபைனல் ஒரு சஜஷன் என்னென்னா, ஆக்டிவ் ரீசெல்லராக இருப்பேன், எனக்கு நிறையா ரீசெல்லர் பண்ணணும் அப்படின்றது ஆசை. ஒரு நாளைக்கு எனக்கு ஒரு 100 ரூபாய் கிடைச்சாலும் போதும், ஏதோ ஒன்று நான் சேல்ஸ் பண்ணணும், ஏதோ ஒன்று தொழில் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியாது, என்னால் சரக்கு எடுக்க முடியாது, நான் வீட்டில் தான் இருக்கிறேன், நான் ஒரு எம்ப்ளாயி தான், நான் படிச்சிருக்கேன். ஆர்எல்ஸ் நான் படிக்கலைனாலுமே எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்காங்க, நிறைய பழக்கம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக என்னால் சேல்ஸ் பண்ணி தர முடியும் அப்படின்ற மாதிரி ஆக்டிவ் ரீசெல்லர்ஸ் இருக்கிறீங்கன்னா மறக்காமல் என்கிட்ட காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நியூ குரூப் ஓப்பன் பண்ணி கண்டிப்பாக நம்மளோட டெய்லி அப்டேட்ஸ் உங்களுக்கு கொடுக்குறோம். உங்களால் முடிஞ்ச ஆர்டரை நீங்கள் எடுத்து உங்களுக்கு தேவையான சேவிங்ஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். டெஃபினட்டாக நம்மள்ட்ட காண்டாக்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஆக்டிவ் ரீசெல்லர்ஸ் ஒன்லி, ஓகேங்களா? ரொம்ப சூப்பர்வான குவாலிட்டி. மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thank you so much all. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.